ஒண்ணு மிஷினுக்குள்ள கை வைக்கிறாங்க, இன்னொன்னு கடைசி நேரங்களில் வாக்குகள் செலுத்தப்பட்டதாக பொய்க்கணக்கு காட்டுகிறார்கள். இப்படி பல குற்றச்சாட்டுகள் உங்களுக்கு தெரியும். நீங்க எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கிறார். மறுபடியும் ஒரு கேள்வி வருது, அப்ப நாற்பது இடங்களிலையும் எப்படி திமுக வெற்றி பெற்றது? அங்கதான் வந்து அவ்வளவு தகுடுதத்தத்தை மீறி வெல்லுகிற இடத்தில் திமுக இருக்குது. நீங்க வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு கை ரெண்டு கை அரிசி அள்ளி போட்டதுக்கு அப்புறமும் அந்த பள்ளம் நிறையவில்லை அப்படிங்கிற இடத்துல தான் பாஜக இருக்குது. ஆனால் எத்தனை விமர்சனம் இருக்குங்க. இன்னைக்கு எதுக்காவது ஒண்ணுக்கு பதில் சொல்லியிருக்காரா? நான் என்ன சொல்றேன், இந்த மனிதரை பற்றி நம்ம இவ்வளவு பேசணும் இல்லையா, இவருக்கு எங்கேயாவது நேர்மைன்னு ஒண்ணு இருக்குதா? இங்க ஊழல் நடக்காது, நடக்குது நடக்கு, கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? நெருப்பை கடந்து வந்துட்டீங்களா? இந்த குழியில வந்து உழணுங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க எப்படி ஜெயிக்க முடியும்? சாயங்காலம் ஐந்து மணிக்கு மேல நீங்க அந்த டோக்கன் கொடுத்து முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க இல்லையா, இவ்வளவு பேர் தான் இருக்காங்கன்னு சொல்லி, அதுலேயே இருபது சதவீதம் பதினஞ்சு சதவீதம் சொல்லி எங்கெல்லாம் பாஜக அதிக நம்பர் வாங்கிச்சு அப்படிங்கிற இடங்களில் அவ்வளவு அதிகமான வாக்கு. நீதிமன்றமே வந்து அவ்வளவு காரி துப்பிச்சு. செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்துல உங்களிடம் எந்த ஆதாரமும் இல்லை, கையை விரிச்சிட்டு வந்துட்டீங்களே.
டாஸ்மாக் ஊழல்னு குறிப்பா சொல்றாங்க, போக்குவரத்து ஊழல்னு சொல்றாங்க, எல்லாம்
அதான் சொல்றேன், நீங்க இடி வச்சிருக்கீங்க, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இருக்குது, இவர்கள் மேல் நீங்க நடவடிக்கை எல்லாம் எடுக்கணும். ஊழல்னு சொல்லிக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆயிரம் கோடி ஊழல்னு சொன்னீங்க, சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு இருபத்தி நாலாயிரம் கோடிங்கிறீங்க, நாற்பதாயிரம் கோடிங்கிறீங்க, வாயில வந்ததெல்லாம் வருது. முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க சொல்றீங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பர் சொல்றாரு. ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசின் மீது சாணியை வீசுவது அவர்களை களங்கப்படுத்துகிறதுங்கிற நோக்கத்தை தவிர இதை நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சீங்களா? தெரு தெருவாக நம்மளுடைய கொள்கைகளை எடுத்து செல்ல வேண்டும். நாம் மோடி செய்த எல்லா சாதனைகளையும் கொண்டு செல்ல வேண்டும். ஜிஎஸ்டி போட்டு ரத்தத்தை உறிஞ்சினாரே, அது சாதனையா?
ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்களே.
அது
neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் Suman Kavi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்து போயிருந்த உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் ஒரு கருத்தை வந்து பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து முப்பத்தொன்பது சதவீத வாக்குகளில் வந்து ஆட்சி அமைக்க போகிறதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான சாத்தியக்கூறு தமிழ்நாட்டில் இருக்கா?
அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக இருபது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்குது. நம்மளுடைய கூட்டணி பாஜக என்டிஏ கூட்டணி வந்து பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்குது. அதனால் ரெண்டையும் கூட்டினா முப்பத்தெட்டு சதவீதத்துக்கு மேலே வருது. அதனால் நாம் வந்து பெரிய நம்பரை காட்டிடும், நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு ஒரு கதையை சொல்கிறார். அவர் சொல்கிற கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பதினெட்டு சதவீத வாக்குகளே உண்மையானதா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்குது. நீங்கள் சில நாட்களுக்கு முன்னாடி சென்னை வந்து பேசிய தீக்ஷா செதல்வாத் அவர்களுடைய பேச்சு முக்கியமானது. அதில் என்ன அப்படின்னா, வாக்கு திருட்டு எங்கேயோ வேற ஒரு நா மாநிலத்தில் விவரம் தெரியாத ஒரு ஊரில் தான் நடந்திருக்கு அப்படின்னு கிடையாது. இந்த பாஜக என்பது ஒரு ஜோப்படி திருடன் போல, அவன் வந்து அங்கோடி பார்த்துட்டு இருக்கும்போது இங்கோடி அடிப்பான், இங்கோடி பார்த்துட்டு இங்கே கவனிக்கும் போது இங்கோடி அடிப்பான்.
அதனால நீங்க பீகாரை கவனித்து கொண்டிருக்கும் போதே சென்னையில் உள்ள வாக்குகளே, தமிழ்நாட்டின் வாக்குகளே பெரும்பகுதி அளவுக்கு திருடப்பட்டிருக்கிறது. பாஜகவுக்கு அப்படிப்பட்ட ஒரு பேஸே கிடையாது. பதினோரு சதவீதம்னு சொல்லுவதற்கு இவர்களுக்கு எந்தவித அருகதையும் கிடையாது அப்படின்னு சொல்லி தீதா தீஷா சந்திரலா சொல்லியிருக்காங்க. இது இவர்கள் வெறும் பிர வெறுமனை நடத்துறதுல ஒரு பிரச்சார ரீதியாக முதல்ல அதை வந்து ப்ரொபகண்டா உருவாக்கிட்டு வளர்ந்துகிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி, ஒரு வித்தைக்காரன் எப்படி நீங்க மெஜிஷியனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ட்ரிக் வச்சிருப்பான். அந்த ட்ரிக்கு அந்த ஒரு ஊக்குக்குள்ள இப்படி போயிட்டு வழியில வர்ற மாதிரி உள்ள ட்ரிக் உள்ள என்ன பண்ணிருப்பான்னு அவனுக்கு தான் தெரியும். ஆனா உங்களுடைய கண்ணை, உங்களுடைய கவனத்தை வந்து அவன் பக்கமே திருப்புகிற வேலையை செய்வான். அதே மாதிரி உள்ள ஒரு ட்ரிக் அவங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பல வித்தைகளை அவர்கள் கையில் வச்சிருக்காங்க. ஒன்று மிஷினுக்குள்ள கை வைக்கிறாங்க, இன்னொன்று கடைசி நேரங்களில் வாக்குகள் செலுத்தப்பட்டதாக பொய்க்கணக்கு காட்டுகிறார்கள். இப்படி பல குற்றச்சாட்டுகள் உங்களுக்கு தெரியும். நீங்க எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருக்கிறார். இப்போ தீக்ஷா இங்க சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, அண்ணாமலைங்கிற ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் இங்க அவர் பேச்சினூடாக வந்து ஒரு பெரிய அலை எழும்பி விட்டது, அங்க வந்து ஒரு வலதுசாரி கண்ணோட்டம் பெருகிவிட்டது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ப்ரொபகண்டாவை நீங்க எல்லா ஊடகங்களிலும் பரப்ப ஆரம்பிக்கிறார்கள். இவர் பேசிட்டே இருக்கிறார். நீங்க மறுபடியும் பார்த்தீங்க, குரலி வித்தைக்காரன் தான், பாருங்க ராஜா பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி பேசுகிற அந்த பேச்சு மட்டும்தான். ஆனா அங்க நடக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருட்டு, வாக்கு திருட்டு. நீங்க மத்திய சென்னையிலேயே இருபது சதவீதத்துக்கு மேலாக வாக்கு திருட்டு நடத்தப்பட்டிருக்கு. ஒன்றும் கிடையாதுங்க. சாயங்காலம் ஐந்து மணிக்கு மேல நீங்க அந்த டோக்கன் கொடுத்து முடிச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க இல்லையா, இவ்வளவு பேர் தான் இருக்காங்கன்னு சொல்லி, அதுலேயே இருபது சதவீதம் பதினஞ்சு சதவீதம் சொல்லி எங்கெல்லாம் பாஜக அதிக நம்பர் வாங்கிச்சு அப்படிங்கிற இடங்களில் அவ்வளவு அதிகமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப என்னன்னா மறுபடியும் ஒரு கேள்வி வருது, அப்ப நாற்பது இடங்களிலையும் எப்படி திமுக வெற்றி பெற்றது? அங்கதான் வந்து அவ்வளவு தகுடுதத்தத்தை மீறி வெல்லுகிற இடத்தில் திமுக இருக்குது. நீங்க வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு கை ரெண்டு கை அரிசி அள்ளி போட்டதுக்கு அப்புறமும் அந்த பள்ளம் நிறையவில்லை அப்படிங்கிற இடத்துல தான் பாஜக இருக்குது. ஆனால் தீக்ஷா சொல்றது இது இப்படியே நின்று போகிறது இல்லை. நீங்க இதை இப்போ ஒப்பிட்டு பாருங்க. இப்போ இன்னைக்கு இப்போ நீங்க வந்து நாங்க ஒரு மெகா கூட்டணி அமைச்சிட்டோம்னு சொல்றாங்க. இனிமே அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நம்பரை காட்டினா போதும். அவர்கள் பாக்கெட்ல இருக்கு சார். இந்த தேர்தல் ஆணையத்தில் தலைவரை நியமிக்கிற பொறுப்பில் ரெண்டு பேர் தங்களுடைய கட்சிக்காரர்கள் அப்படின்னு பாஜக என்னைக்கு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததோ அந்த நிமிஷமே நடந்து முடிந்து விட்டது ஜனநாயக படுகொலை.
இல்லை சார், குறிப்பாக இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து பிஜேபி வாங்கின ஓட்டு எண்ணிக்கை ரொம்ப குறைவு சார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து வாங்குற ஓட்டு எண்ணிக்கைங்கிறது ரொம்ப அதிகப்படியாக இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்லும்படி பார்த்தா குளறுபடி பண்ணியிருந்தாலும் ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு பாஞ்சு தான் வந்திருக்கும். ஆனால் இது வந்து அதிகரிப்பு தானே பாஜகவுக்கு?
கரெக்டு தான். அதாவது நீங்க இப்ப லாஜிக்கா கேள்வி கேட்பீங்க இல்லையா, அந்த லாஜிக்கா கேள்வி கேட்கிற அளவுக்கு நாங்க பதிலை தயாரிச்சு வச்சிருக்கோம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, மகாராசன் படத்துல வர்ற கோழி ஏமாத்து வேலை தான். நீ எத்தனாவது படிச்சிருக்கிற, இப்ப நீ கேள்வி கேட்கிற, அப்போ உனக்கு வேற மாதிரி ஏமாத்தணும். நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இந்த மோ அமித்ஷாவை பொறுத்தவரையிலும் அமித்ஷா இது மட்டும் சொல்லலைங்க, இன்னும் மோசமாக சொல்லியிருக்கிறாரு. ஒரு காலத்திலும் இங்கிருந்து இனிமேல் திமுக வெற்றி பெற்று வர முடியாது. அவர்களுடைய கனவுகள், அதாவது காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி பிஎம் ஆகணும் அப்படின்னு முயற்சிக்கிறாரு, இங்க சிஎம் ஆக இவர் வருவதற்கு முயற்சிக்கிறார்கள். இதெல்லாம் நடக்காது அப்படின்னு பேசுறாரு. அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லுவதன் பொருள் என்னன்னா, நாங்கள் வெற்றி பெறுவோம், நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, நாங்க எல்லாம் செட் பண்ணிட்டோம், நீங்க ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தான். இது இது எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா டுடேயினுடைய மூத்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய ராஜ்தீப் சர்தேசாய் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த புத்தகத்துல ஒரு செய்தி சொ சொல்றாரு. என்னன்னா, அமித்ஷா ஏதோ இன்னைக்கு தேர்தல் குளறுபடி ஏமாற்று வேலைகளை செய்கிறார் அப்படி கிடையாது. அவர் கல்லூரி காலங்களிலேயே ஏபிவிபியில இருக்கிறார். ஏபிவிபியில வேலை செஞ்சு ஒரு ஸ்டூடெண்ட் லீடரை கொண்டு வரணும். அதுக்கு ஒரு பெண் எதிர் தரப்புல போட்டியிடுறாங்க, ஏபிவிபி தரப்புல ஒரு ஆண் போட்டியிடுறாரு. இப்போ டஃபா இருக்குது க களம், கண்டிப்பாக அந்த பெண் ஜெயித்து விடுவார் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. பெண்கள் மத்தியில பெரிய ஆதரவு, ஆண்களும் அவர்களுக்கு சாதகமா இருக்கிறாங்கிற சூழ்நிலை இருக்குது. இதை உணர்ந்து கொண்ட இவர் என்ன பண்றாரு, அடுத்த நாளே, அதாவது இந்த எலெக்ஷனுக்கு ஒரு நாள் முன்னாடி ஒவ்வொரு பெண்ணின் வீட்டுக்கும், அதாவது அங்க வாக்கு செலுத்த வேண்டிய பெண்களின் வீட்டுக்கும் ஏபிவிபி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்குவதற்கு தயாரா இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, நீங்க உங்க பொண்ணை வாக்கு செலுத்த அனுப்பாதீங்க, இந்த ஒரு நாள் மட்டும் விட்டுருங்க, இல்லை அப்படின்னா மிகப்பெரிய சிக்கலை சந்திப்பாங்கன்னு சொல்லி பல்வேறு நபர்கள் மூலமா போன் போட்டு அந்த பெண்களோட வீட்டுக்கு சொல்லியிருக்காங்க முந்தின நாள். இப்படி சொன்னதுனால எந்த கேர்ள்ஸுமே ஓட்டு போட வரல. எதிரணியில் நின்று அந்த பொண்ணு தோத்து போச்சுது, ஏபிவிபி ஜெயிக்குது. அப்போ இப்படி வெல்லலாம் அப்படிங்கிற குறுக்கு புத்தியை இது இவருடைய ஞானத்திலிருந்து தானா வந்திருக்காது, ஏபிவிபி தான் கற்பிக்குது. ஆனால் அதை கூர்மையாக வீரியமாக துளியும் இரக்கமற்று மனசாட்சியற்று நிகழ்த்தி காட்டுகிறார். எத்தனை விமர்சனம் இருக்குங்க இன்னைக்கு, எதுக்காவது ஒண்ணுக்கு பதில் சொல்லியிருக்காரா? நான் என்ன சொல்றேன், இந்த மனிதரை பற்றி நம்ம இவ்வளவு பேசுறோம் இல்லையா, இவருக்கு எங்கேயாவது நேர்மைன்னு ஒண்ணு இருக்குதா? இங்க ஊழல் நடக்காது, நடக்குது நடக்கு, கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? இவரை பொறுத்தவரையிலும் மனசாட்சியோ எத்திக்ஸோ எதுவுமே கிடையாது, அறமோ எதுவுமே கிடையாது. கையில இருக்கக்கூடிய எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்தி எவ்வளவு மோசமாக அம்பலப்பட்டாலும் சரி, இன்னைக்கு ஜனநாயகம் எங்க போயிட்டு இருக்கு? குழி தோண்டி புதைச்சாச்சு ஜனநாயகத்தை. இனிமேல் அது உங்க குழி தோண்டி எல்லாம் புதைக்க வேண்டியதில்லை. எங்க இருக்கு ஜனநாயகம்? நாங்கள் வெல்வோம்னு சொல்றதெல்லாம் ஒரு வகையான ஹம்பக். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், என்கிட்ட கூட முன்னாடி இப்ப பேசும்போது நண்பர்கள் சொன்னாங்க, இவர்கள் ஒருபோதும் மிஷின்ல கை வைக்க மாட்டாங்க, ஏன்னா ஜனநாயகம்ங்கிற அந்த வட்டத்தை உடைத்து விட்டால் அதுக்கப்புறம் வந்து இவர்கள் ஜெயிக்க, இவர்கள் அதாவது மொத்தமாவே இந்த செட்டப் உடைஞ்சிச்சுன்னா மக்கள் கிளர்ச்சி ஏற்பட்டுவிடும், அதனால அதுக்குள்ள கை வைக்க மாட்டாங்க பாஜகன்னு என்கிட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாடி.
இல்லை சார், அவங்க இலக்கு என்ன அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல வந்து ஏடிஎம்கே விசஸ் டிஎம்கேன்னு இருக்கிறத டிஎம்கே விசஸ் பிஜேபின்னு மாத்துறதான இலக்கு. அதாவது
ஆமா, இப்போ நீங்க பதினெட்டு சதவீதம் உயர்ந்துட்டாங்க உயர்ந்துட்டாங்கன்னு சொன்னீங்க. அதுல வந்து பாரிவேந்தர் பச்சமுத்து, இவர் ஏசி சண்முகம், அதுபோக டிடிவி தினகரன், இப்படி பல்வேறு நபர்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் பிச்சு துரத்தி போட்டீங்கன்னா, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவர்களுடைய வாக்குகளை எல்லாம் பிரிச்சுட்டீங்கன்னா இவர்களுக்கு என்ன மிஞ்சி இருக்க போகுது? இந்த கூட்டணி சேர்ந்ததனால் வருகிற வலும் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சேர்த்து பார்க்கணும். இருந்தாலும் கூட அதையும் மீறி இவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள். அண்ணாமலைக்கு கோயம்புத்தூர்ல எந்த பேஸுமே கிடையாது. பூத்து கமிட்டியில ஒரு பூத் கமிட்டி ஏஜென்டே கிடையாது, அங்க பூத்துக்கு ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல அவர் ரெண்டாவது இடத்துக்கு எப்படி வர்றாரு, லட்சக்கணக்கான வாக்குகளை எப்படி வாங்குறாரு அப்படிங்கிற கேள்வியை பத்திரிகையாளர் ஷியாம் கேட்கிறாரு. அது ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க தீட்சா பேசுனதையும் இவர் சொல்றதையும் சேர்த்து வச்சு பாருங்க. அப்ப எந்த அளவிற்கு இவர்கள் அந்த ஆறு மணிக்கு மேல இல்ல இல்ல இருக்கிற, அதாவது வராத வாக்குகளை எல்லாம் யாரெல்லாம் ஓட்டு போட வரலையோ, யாரெல்லாம் போடப்படாத வாக்குகள் அதெல்லாம் குத்திருக்காங்க.
இல்ல ஆல்ரெடி வானதி சீனிவாசன் ஜெயிச்சிருக்காங்களே தொகுதியில, அந்த செல்வாக்கு இருக்குல்ல பாஜகவுக்கு.
அதுதாங்க அப்பவே என்ன நடந்துச்சுங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லைங்க. இவர்கள் கையில் எல்லா விதமான அதிகாரமும் இருக்கிறது. இன்னைக்கு எதையுமே நீங்க செய்ய முடியாது அப்படிங்கிற நிலைமையில அது இன்னும் கூடுதலா பாருங்க, நூத்தி முப்பது அப்படின்னு சொல்லி புதிய சட்டத்தை வரைவே ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. முப்பது நாட்களுக்கு மேல் ஒரு முதலமைச்சர், பிரதமர் அல்லது ஒரு அமைச்சர் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் குற்ற காரணங்களுக்காக நீங்க உள்ள இருந்தீங்கன்னா போதும், முப்பது நாள் இருந்தா போதும், முப்பத்தாறாவது நாள் உங்களுடைய பதவியை தூக்கி வீசிடலாம். அது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம். நீங்க வாக்குகளை திருடுகிறார்கள்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறோம். வாக்குகள் பெற்று நீங்க வந்து இங்க வந்துட்டீங்கன்னா இங்க உங்களை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு, நீங்க இந்த கேமுகள்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, இங்க ஒரு இடத்துல உங்களை வெட்டுறதுக்கு ஒரு டூ டூல் ரெடி பண்ணி இங்க உங்களுக்கு பிரச்சனை இருக்கும்.
இல்ல அது
இந்த பேரிகேடரை தாண்டி நீங்க இங்க வந்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை இருக்கும். இப்ப நீங்க இந்த தீய நெருப்பை கடந்து வந்துட்டீங்களா, இந்த குழியில வந்து உழணுங்கிற மாதிரி பிளான பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க எப்படி ஜெயிக்க முடியும்? நான் என்ன கேட்கிறேன், இதுல இங்க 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 ஜனநாயகம் இருக்குது. குற்றம் தான் பிரச்சனை, ஊழல் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா அதை பேசுவதற்கு பாஜகவுக்கு துளியளவாவது தகுதி உண்டா? இவருக்கு இல்லாத ஊழலா? இவருக்கு இவர் மேல் உள்ள இல்லாத குற்றச்சாட்டா? இவரை விசாரித்த, இவர் குற்ற வழக்குகளை விசாரித்த நீதிபதி மர்மமான முறையில் இறந்து போனாரே, அதை குறித்து எந்த பதிலாவது உண்டா இந்த அமித்ஷாவிடம்? அங்க என்ன நடந்துச்சு? நீங்க எப்படி புனிதராக திடீர்னு மாறினீங்க? எப்படி உங்களுடைய வழக்குகள் எல்லாம் அழிந்தொழிந்து போனது?
இல்ல அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, என் மேல வழக்கு வந்தப்ப நான் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு தான் சிறைக்கு போனேன் அப்படின்னு சொல்றாருன்னா, குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அரசியல்வாதி பதவியில இருந்துகிட்டே எப்படி சிறையில இருக்க முடியும்? இது மக்களுக்கு வந்து இந்த அரசியல் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை போயிடாதா?
அதாவது நீங்க உங்க மேல வந்த வழக்குங்கிறது எவ்வளவு மோசமான கொடூரமான வழக்குங்கிறது ஊருக்கே தெரியும். ஒன்று. இன்னொன்னு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க இப்ப என்ன பண்ற பிளான்ல இருக்கீங்க? உங்களுடைய அரசுக்கு இப்ப அரசுக்குள்ள இருக்கிறவர்கள்ல அறுபது சதவீதத்துக்கு மேலானவர்கள் குற்ற பின்னணி கொண்டவர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்குது. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டு மட்டும் இல்ல, பாலியல் குற்றச்சாட்டு, கொலை குற்றங்கள், எல்லா குற்றங்களும் புரிந்தவர்கள் உள்ள இருக்காங்க. ஆனா நீங்க இப்ப கொண்டு வருகிற இந்த அந்த திருத்தம், இந்த இது இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணும்? எங்க வேறு மாநிலத்துக்காரன் இருக்காங்களோ, அதாவது தங்களுடைய ஆட்சி எங்க நடக்கவில்லையோ அங்கதானே நீங்க பிரயோகிப்பீங்க. நீங்க திமுகவில் ரெண்டு அமைச்சர்கள் மேல வந்து ஈஸியா சொல்றீங்க, என்ன நடந்துச்சு? உங்களை உச்ச நீதிமன்றமே வந்து அவ்வளவு காரி துப்பிச்சு ஈடுகிட்ட என்ன இது இருக்குது? செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்துல உங்களிடம் எந்த ஆதாரமும் இல்லை, கையை விரிச்சிட்டு வந்துட்டீங்களே. எட்டு மாதம் இவரை சிறையில் வைத்தது எவ்வளவு பெரிய ஜனநாயக விரோதமான, மனித விரோதமான, ஒரு தனி மனிதனுக்கே உள்ள எதிரான ஒரு மிகப்பெரிய நடவடிக்கைலாங்க. நீங்க பாட்டு இந்த எட்டு மாசத்தை காரணம் காட்டி நீங்க தூக்கிடுவீங்களா? ஒரு விசாரணை கைதி, விசாரணை கைதியாவே எட்டு மாசம் வச்சுக்கிடுவீங்க. அப்புறம் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்டேஜ் தான் உங்களுடைய அக்யூரசியே. நாலாயிரம் கேஸ் போட்டீங்கன்னா நாலு கேஸ் தான் உங்களுடைய கேஸ் வந்து நிக்குது, அதுல தான் நீங்க கன்விக்ட் பண்றீங்கன்னு சொல்லி உங்களுடைய டேட்டா காட்டுது. எது? இடியினுடைய டேட்டா. இந்த லட்சணத்துல இருக்கும்போது ஊழல் பத்தி பேசலாமா? இது அப்ப யார் மீது இந்த நூத்தி முப்பது செயல்பட போகுது? அப்ப திட்டமிட்டு எதிர்கட்சி யாரா இருக்கீங்களோ கெஜ்ரிவால் மேல ஈஸி தள்ளிடலாங்க. இப்போ கெஜ்ரிவாலுக்கு என்ன பண்ணுவீங்க? ஒரு நிமிஷத்துல முடிச்சிருவீங்க. சோரன், ஹேமந்த் சோரனை முடிச்சு அது ஈஸி இல்லை, டக்கு டக்குன்னு ஒரு நாள் கேஸை போட்டு ஒரு முப்பது நாள் உள்ள வச்சுட்டு இழுத்தடிச்சா போதும், முடிச்சிடலாம்ல.
இல்ல, இது ஆளும் கட்சிக்கே பிரச்சனை தானே அவங்க சொல்றாங்க. இப்ப
கையில துப்பாக்கி என் கையில இருக்கும்போது துப்பாக்கி சுடுமுங்க, யாரை சுடும்? யாருக்கு நேராக அது வேலை செய்யும்? இந்த ஆயுதம் யாருக்கு வேலை செய்ய போகுது? அதுலயும் பிஜேபி பிஜேபி கையில இருக்கக்கூடிய ஆயுதம் யாருக்கு வேலை செய்யும்?
எதிர்கட்சிக்கு
நீங்க ஆ ஆமா, நீங்க இன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்ன நடந்துட்டு இருக்குது? கடந்த தேர்தலை நடத்தி முடித்த ராஜு அவரு ஓடிட்டார வட தேசத்துக்கு, வேற நாட்டை நோக்கி நோக்கி ஓடிட்டு இருக்கிறாரு. நான் இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, ஊழல் குற்றச்சாட்டை பத்தி பேசுறதுக்கு இவர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? நீங்க மற்றவர்கள் மேல் நீங்க அந்த ஊழல் இந்த ஊழல் அதை ஆராசா சொல்லியிருக்கிறாரு. இதே பல்லவியை பாடிட்டு இருங்க, எதுவும் ஒன்றுமே நிரூபிக்கப்படாத கட்டுக்கதை. இந்த
டாஸ்மாக் ஊழல்னு குறிப்பா சொல்றாங்க, போக்குவரத்து ஊழல்னு சொல்றாங்க, எல்லாம்.
அதான் சொல்றேன், நீங்க இடி வச்சிருக்கீங்க, அது போக எல்லா விதமான இதுவும் வச்சிருக்கீங்க, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இருக்குது, இவர்கள் மேல் நீங்க நடவடிக்கை எல்லாம் எடுக்கணும். ஊழல்னு சொல்லிக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ விஷயம் என்னன்னா, உங்களால் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு தகவல்களே இல்லை. ஆயிரம் கோடி ஊழல்னு சொன்னீங்க, சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு இருபத்தி நாலாயிரம் கோடிங்கிறீங்க, நாற்பதாயிரம் கோடிங்கிறீங்க, வாயில வந்ததெல்லாம் வருது. முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க சொல்றீங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பர் சொல்றாரு. ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. அப்போ என்னன்னா, பொய், உண்மை சொல்வதில் ஒரு உபாயம் உண்டு. என்ன சொல்லினோம் என்று நான் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அதுதான் நம்பரு. ஆனா நீங்க பொய் சொல்றீங்க. அதனாலதான் இவர் ஆயிரம் கோடின்னு ஆரம்பிச்சு அப்படியே ஏலம் போட்ட மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இருபத்தி நாலாயிரம் கோடின்னு இவர் சொல்றாரு எடப்பாடி, நீங்க முப்பத்தி ரெண்டாயிரம் கோடின்னு சொல்றீங்க, மொத்தத்துல பொய். அப்போ விளம்பரம், அதாவது ஒரு அரசின் மீது, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசின் மீது சாணியை வீசுவது அவர்களை களங்கப்படுத்துகிறதுங்கிற நோக்கத்தை தவிர இதை நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சீங்களா? நீங்க பூத் கமிட்டி ஏஜென்ட் இதை போட்டுட்டு நீங்க உட்கார்ந்து பேசுறீங்க. தெரு தெருவாக நம்மளுடைய கொள்கைகளை எடுத்து செல்ல வேண்டும், நாம் மோடி செய்த எல்லா சாதனைகளையும் கொண்டு செல்ல வேண்டும். சொல்லுங்க, என்ன சாதனை பண்ணாரு? ஜிஎஸ்டி போட்டு ரத்தத்தை உறிஞ்சினாரே, அது சாதனையா?
ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்களே.
அது கேவலம் இல்ல. நான் என்ன சொல்றேன், ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை விட்டீங்க, உள்ள சிப்பு இருக்குன்னு சொல்லி வெக்கம் இல்லாம சொன்னீங்க. இப்ப சிப்பு இல்ல, அந்த அந்த நோட்டு என்னாச்சு? அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு வந்துச்சுன்னா, அதாவது இந்த டிமானிட்டைசேஷன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, பழைய பணம்லாம் ஒளிஞ்சு புதுசு வந்துருச்சுன்னா பாகிஸ்தான்காரன்ட்ட பணம் இருக்காது, தீவிரவாத தாக்குதல் இருக்காது, ஒரு பயலும் கா காசு இல்லாம ஓடிடுவான் நீங்க. அதுக்கு அப்புறம் தான் பெகல்காம் தாக்குதல் நடந்துச்சு. பெகல்காம் தாக்குதல்ல கூட நீங்க என்ன ஆபரேஷன் சிந்தூருங்கிறீங்க, மகாவிஷ்ணுங்க, என்ன இல்லாம சொல்றீங்க. குற்றவாளி எங்க பிடிச்சிங்களா பிடிக்கலையா? ராஜரீகமாக நீங்க பாகிஸ்தான்கிட்ட பேசி முடிச்சு அவனை எப்படியாவது கையில க குற்றவாளியை கொண்டு வந்திருக்க வேண்டியதானே. அப்ப இதெல்லாம் செய்வதற்கு தகுதியற்ற நீங்கள் பதவி விலகணுமா கூடாதா? நீ உள்துறை அமைச்சர் இங்க வந்து நின்றுட்டு வாயில வடை சொல்றீங்க. நான் என்ன, நான் ஹிந்தியை கேட்டு ஏமாறக்கூடிய நாங்க என்ன வட இந்திய வட வடநாட்டுக்காரர்கள் மாதிரி உங்களுடைய வார்த்தைகளுக்கு மயங்குவதற்கு? நல்ல வேளை நாங்க ஹிந்தி கத்துக்கல. நீங்க மறுபடியும் மறுபடியும் ஹிந்தி ஏன் கத்துக்கணும்னு எங்களை நிர்பந்திக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வார்த்தை ஜாலத்துல எங்களை ஏமாற்ற முயற்சிக்கலாம். எங்களுக்கு இது அருவருப்பா இருக்குது. நாங்க எந்த வார்த்தை ஜாலத்துக்கும் மயங்க மாட்டோம், அது ஒரு விஷயம். இன்னொன்னு, இதை கேட்கறதுக்கு அருவருப்பா இருக்குது. நீங்க அடுத்த ஆள் மேல அவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றீங்களாங்க. சிஏஜி அறிக்கை உங்க கையில தான் இருக்குது. சிஏஜி அது சொன்ன சொன்னுச்சு மெகா ஊழல். சிஏஜி அறிக்கையில கொடுக்கப்பட்ட ஏழு வகையான ஊழல். துவாரகா விரைவு ரயில் பாதை ஒரு கிலோமீட்டர் திட்டத்திற்கு செலவான தொகை பதினெட்டு கோடி இலிருந்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். அதாவது பதினெட்டு கோடி ரூபாயில இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய், ஒரு கிலோமீட்டருக்கு இருநூத்தி ஒன்பது கோடி ரூபாயா உயர்த்திருக்காங்க. அதுல ஐயாயிரம் கோடிக்கு மேல பணம் அடிச்சிருக்கிறாங்க. சரி
அது அது வந்து ஊழல்னு சொல்லாதீங்க, அதிக செலவு பண்ணியிருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்றேன்.
ஏங்க, அதிக செலவு கணக்கு செலவு காட்ட கணக்கு காட்டினா தானங்க அடிக்க முடியும். அதுக்கு பேர் ஊழல் தானேங்க. பத்தாயிரம் ரூபாய் செலவழிக்க வேண்டிய இடத்துல பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணா அது ஊழல் இல்லாம அது என்ன? ஆ? சரிங்களா? இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சுங்கச்சாவடி விதிமுறை முதல் பயணிக்க நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வராக்கடன் தள்ளுபடி, பதினாலு புள்ளி ஐந்து ஆறு லட்சம் கோடி ரூபாய் வராக்கடன் தள்ளுபடி. வராக்கடன் தள்ளுபடி எதன் மூலமா நடக்குது? இன்னும் மோசம் என்ன பண்றீங்க? வைப்பு நிதியாக வச்சிருப்பாங்க இல்லையா, ரெண்டு லட்சம் மூணு லட்சம், இவர்கள் எல்லாம் பேங்க் திவால் ஆயிடுச்சுன்னா அதுக்கு நாங்க பணம் கொடுப்போம். அஞ்சு லட்சத்துக்கு உட்பட்ட நீங்க வந்து வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமா அஞ்சு லட்சம் வந்து நாங்கள் கொடுப்போம். யாருக்கு கொடுக்குறீங்க? பணத்தை வாங்கிட்டு ஓடி போனவன் லட்சம் கோடிகளை வாங்கிட்டு போன பெருமுதலாளி. நீங்க நீரவ் மோடி, லலித் மோடி, அது எதுல எல்லாம் ஓடுறோம் புள்ள ஏன் மோடியா இருக்கான்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கும் நீங்க அவர் மேல கேள்வி போட்டு விட்டுறீங்க. அதை ஒரு கேஸை போட்டு ராகுல் காந்தியை முடக்கிருக்கீங்க. அப்போ நாங்கள் வந்து இந்த லலித் மோடி, நீரவ் மோடி இவர்களை வச்சு தான் கேள்வி கேட்குறோம். அதே மாதிரி மல்லையா, இன்னைக்கு ரஃபேல் வாங்கிட்டு போன சின்ன அம்பானி, இவர்களுக்கெல்லாம் எப் எத்தனை லட்சம் கோடிகள், அதான் சொல்றேன் பதினாலு புள்ளி ஐந்துல ஆறு லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி பண்ணிட்டீங்க. இப்படி பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணிட்டு பொது சொத்து வன் வங்கி திவால் ஆகுது. கொடுத்தது நான் உங்ககிட்ட கொடுத்தேன், நீங்க தானே எனக்கு திருப்பி கொடுக்கணும். மக்கள் பணம் திவால் ஆகுது, திருப்பி கொடுக்கணும். நான் அதுக்காக அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அமெண்ட்மெண்ட்டு நீங்கள் வந்து அறிவிப்பு கொடுக்குறீங்க. இதுவே எவ்வளோ பெரிய கேவலம். நான் என்ன சொல்கிறேன், இதுதான் ஊழலுங்க, இது சிஸ்டமேட்டிக் ஊழல். ஒரு பக்கம் உங்களை வளர்த்து விட்டுட்டு இன்னொரு பக்கம் மக்கள் பணத்தை எடுத்து மறுபடியும் அவர்கள் கையிலே பணமாக கொடுத்துட்டு ஒரு காம்பன்சேஷனை கொடுத்து கழிச்சு கட்டுறது இருக்கு இல்லையா? இப்படிதான் பொதுத்துறை வங்கிகள் அழிஞ்சு போகுது. இதை விட பெரிய லிஸ்ட் நான் தான் சொல்கிறேன். இந்த பாருங்க, ஏழு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் சிஏஜி அறிக்கை ஊழல், அதில் அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் பங்குச்சந்தை ஊழல், சரிங்களா? நாலு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் ஃபைவ் ஜி அலைக்கற்றை ஊழல். நீங்கள் இந்த ஆ ராசா அவர்கள் இப்போ இது பண்ணப்பட்ட போது ஆ டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வந்து அவர் அழகாக அந்த விஷயத்தை சொன்னார்.
Two G spectrum.
ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட்டுன்னு ஏன் நான் சொன்னேன் அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ விளக்கம் சொன்னார். ஏற்கனவே பெரும் முதலைகள் எல்லாம் இருக்கிறார்கள், அவர்கள் வந்து ரிசர்வ் பண்ணிட்டு இருக்கிறாங்க பெரும் தொகையை போட்டுட்டு. இவர்கள் அதாவது விலையையும் குறைக்கிறாங்க, பேரத்தையும் குறைக்கிறாங்க, மக்கள்கிட்ட விலையும் குறைக்க மாட்டேங்கிறாங்க, திட்டமிட்டு செயல்படுறாங்க. எதனால வேற புது கம்பெனிகளுக்கு ஆப்ஷன் கொடுப்போம் தான் நாங்கள் இதை நடத்தணும் இந்த பிட்டிங்கன்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆனால் அதையெல்லாம் அவ்வளோ கட்டுக்கதை பண்ணி அந்த ஆட்சியை கலைச்சிங்க. ஆனால் நீங்கள் ஃபைவ் ஜி அலைக்கற்றை எந்த லட்சணத்தில் ஒதுக்குனீங்க? நாலரை லட்சம் கோடி ரூபாய் ஊழல். வெக்கமா இல்லையான்னு கேட்குறேன். கண்ணாடியை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணும்? இந்த மூஞ்ச வச்சுட்டு நாம் எப்படி தமிழ்நாட்டுக்காரன் இந்த அளவுக்கு கூட சிந்திக்காதவனா? நாங்கள் எங்களுக்கு நான் தான் சொல்கிறேன், எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னால் இருக்கக்கூடிய தங்கம் நகைகள் இதுகள் எல்லாம் வந்து சேட்டுக்கிட்ட வந்து குஜராத் சேட்டுகள்கிட்ட வந்து நாங்கள் அடகு வச்சிருக்கிறோம். ஆனால் மானத்தை அடகு வைக்க மாட்டோம், அறிவை அடகு வைக்க மாட்டோம். தமிழனுக்கு அவ்வளோ புத்தி கிட்டலாம் போகலை. அதனால் அமித்ஷா இங்கே வந்து எங்களெல்லாம் ஏமாத்தணும்னு நினச்சிட்டு இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தா அதற்கு உரிய பதிலடி. நீங்கள் தேர்தலை முடக்கி விடலாம், ஆனால் மக்கள் சக்தி ஒரு காலமும் இந்த டிக்டேட்டர்களால் ஒடுக்கிவிட முடியாது. நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். சமீபத்தில் இந்த டிமோன் அண்ட் பூம்பான்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து பூம்பா வந்து ஒரு முட்டையை பொறுக்கி வச்சிருவான். அவன் போய் உட்காந்துருப்பான், முட்டை பொரிஞ்சிடும். அப்போ டிமோன் சொல்லுவான், பூம்பா இது வந்து கோழி முட்டைடா அப்படி. ஆனால் அது முதலை குட்டி, முதல்ல வளர்ந்துடும். கடைசியில் வளர்த்ததுக்கப்புறம் அந்த முதலை ஓடி போயிட்டு ரொம்ப thanks, உங்களை நீங்கள் என்னை வளர்த்து விட்டதுக்கு ரொம்ப நன்றிங்கன்னு ரெண்டு பேர்ட்டையும் நன்றி சொல்லிட்டு கோழியை பிடிச்சி அடித்து சாப்பிட்றோம். இது வளரும் போது ஃபுல்லாக இந்த டிமோன் என்ன சொல்லிக்கிட்டு இருப்பான்னா, இது கோழிடா கோழிடான்னு சொல்லிகிட்டே இருப்பான்.
அப்போ அந்த கடைசி அந்த கோழியை அடிச்சு சாப்பிடும் தெரியுமா, அப்பன்னு சொல்லுவான், நான் முட்டையிலிருந்து வர்றதெல்லாம் கோழின்னு தான்டா நினச்சிக்கிட்டு இருந்தேன், இவன் கோழியவே அடிச்சு சாப்பிட்றவன் அப்படின்னு சொல்லி நக்கலா முடியும். அது நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, ஜனநாயகத்தின் பாதையில் வருகிறது எல்லாமே ஜனநாயகவாதிகளாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஜனநாயகத்தை பேணுகிற சக்திகளாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஜனநாயகத்தை அடிச்சு சாப்பிடுகிறவர்களாக இருப்பார்கள். அதுக்கு உதாரணம் தான் இந்த அமித்ஷாவும் மோடியும். புரியுதா உங்களுக்கு? முட்டையிலிருந்து வர்றதெல்லாம் கோழி இல்லை, கோழியை அடிச்சு சாப்பிட்ற ஒரு ஜீவனாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த சர்வாதிகாரிகள் நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள்.
வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசை வந்து வேரோட பிடுங்கி எறியணும்னு சொல்லியும் பேசியிருக்காரு. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இந்த இதுக்குள்ளெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, இதை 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 பேசுவதற்கோ இதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. இவர்கள்ட்ட எந்த நம்பரும் கிடையாது. வந்திருக்கிற பூத்து அந்த ஏஜென்ட் அந்த மாநாட்டிலேயே கிழவிங்களோ வயசானவங்களோ, அதாவது பூத் ஏஜென்ட்டுக்கான தகுதியே இல்லாத கூட்டங்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்து இருந்துச்சு. வெறுமனே பெய்டு கூட்டம் அது. அதுவும் முழு சேரையும் நிரப்ப முடியல. வெத்து சேர்கள், காலி சேர்கள் காத்து வாங்கிக்கிட்டு இருந்துச்சு. அவ்வளவு சேர்கள் சும்மா கிடந்துச்சு. நீங்க ஒரு பகுதியில மட்டும் கூட்டத்தை உட்கார வச்சு அதுலயே கேமராவை ஃபோக்கஸ் பண்ணி முடிச்சு போயிட்டாங்க. சரிங்களா? அப்போ நடந்தது பூத் கமிட்டி ஏஜென்ட் கிடையாது, பிரியாணிக்கும் கோட்டருக்கும் கூடிய கூட்டம் அது. சரிங்களா? உள்ள பேமெண்ட்டுக்கு வந்த கூட்டம். மற்றபடி அவர்கள் அவர்கள்ட்ட அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சரே கிடையாது. தமிழ்நாட்டிலே ரெண்டே கட்சி தான், ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. ரெண்டு கிட்ட தான் இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கு. அதுவும் இன்னைக்கு திமுக தான் வலுவாக இருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரையிலும் ரொம்ப மோசமான நிலைமை. நீங்க கூட்டம் கூட்டுறீங்க, கூட்டிட்டு ஒவ்வொரு முறையும் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு கடைசி வரலும் சொல்லிட்டு போறீங்க. எவ்வளவு பெரிய ஒரு கேவலம் பாருங்க. நான் என்ன சொல்றேன், இது அதிமுக பழனிசாமி மூஞ்சில அடிச்ச கேவலம் கிடையாது, அதிமுக தொண்டர்கள் மூஞ்சில அடிச்ச கேவலம். எவ்வளவு பெரிய அசிங்கம். எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் கடைசி உயிரோட இருக்க தண்டியும் மோடியா லேடியான எதிர்த்து பேசிய ஒரு லேடி, அவங்களுடைய தொண்டர்கள் இப்படி வந்து உட்கார்ந்துட்டு உன் கட்சி பேரை மட்டும் சொல்லிட்டு கட்சி தலைவன் பேரை சொல்லாம போறானே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் இல்லையா ஒண்ணு ஒண்ணுமே? எப்படி நீங்க இதை அனுமதிக்கிறீங்க? இந்த கூட்டணி எப்படி உருப்படும்? இதை மக்கள் பார்த்துக்கிட்டு இல்லையா? கொதிச்சிட மாட்டாங்க. கண்டிப்பா சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இந்த மிஷின் மட்டும் ஒழுங்கா வேலை செஞ்சதுன்னா இவங்க தரைமட்டம் ஆயிடுவாங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இதான் ரிசல்ட். அப்போ மிஷினை தான் நாம தரைமட்டமாகணும். அது வரையிலும் த எந் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வேற எங்கேயுமே ஒரு த்ரெட் இருந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாட்டில் திமுக ஜெயிக்கும் என்பதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த ஓட்டை போட்டதுக்கு அப்புறமும் கூட ஜெயிக்கும்னு ஏன் சொல்றோம்னா, அதையும் மீறிய வலுவோடு திமுக இருக்குது. புரிஞ்சுக்கோங்க. இந்த ஓட்ட வாளியை வச்சு கூட தண்ணியை நிரப்புகிற அளவுக்கு ஆற்றல் புரிந்ததாக திமுக இருக்குது. ஆனா எல்லா மாநிலத்திலையும் அப்படி இல்லை. இன்னொன்னு, இந்த ஓட்டை பெருசாகிக்கிட்டே இருக்குங்கிறது தான் தீக்ஷா சொன்னது. கூட்டி கழிச்சு கணக்கு பாருங்க. இவர்கள் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்க வந்த சர்வாதிகாரத்தின் விதைகள், சர்வாதிகாரத்தின் விழுதுகள், இதெல்லாம் இப்ப வளர்ந்து நிக்கிறாங்க. அந்த தைரியத்துல தெம்புல தான் இவர்கள் நம்மகிட்ட பேசுறாங்க.
இல்ல, அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் பேரை குறிப்பிடலனாலும் அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காருல்ல.
அண்ணாமலை அண்ணாமலையா நீங்க அண்ணாமலைக்கு என்ன மரியாதைங்கிறத தைலாபுரத்துல வந்து இவர் சொன்னார் பார்த்தீங்களா, அது யாருப்பா பாரத் மாதாக்கி சொல்லிட்டு வந்தவன் தானே அப்படின்னாப்புல. அதுதான் மரியாதை. நீங்க தான் அண்ணாமலைன்னு பேசிக்கணும். அண்ணாமலைக்கு அந்த கட்சிக்குள்ளேயே இப்போ இடம் இருக்கான்னு, அவர் என்ன தலைவர் பொறுப்புள்ளே இருக்கிறாரு? அவர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, இழந்து போன அதிகாரத்தை, இழந்து போன அந்த பப்ளிசிட்டியை பெறுவதற்காக குறுக்க வந்து விழுறாப்புல. ஓடுற வண்டியில ஊடால வந்து விழுந்து தன்னை கவனிக்க வைக்கிற வேலையை செய்யறாரே தவிர அவருக்கு என்ன கட்சிக்குள்ளேயே மரியாதை இருக்கு? ஒன்றும் கிடையாது. அண்ணாமலை சொல்லி எடப்பாடிக்கு வந்து ரெக்கக்னேஷன் கிடைக்குன்னா எடப்பாடிக்கு இதை விட ஒரு கேவலமான அசிங்கம் தேவையா என்ன? நான் என்ன கேட்கிறேன், வசிஷ்டர் வாயால் பிரம்மரிசின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இவர் வசிஷ்டரா? எங்க காட்டுங்க. அப்போ நீ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க யோசிச்சு நல்லா யோசிப்பாங்க, எவ்வளவு பெரிய மோசமான காலகட்டத்தில் நாம வாழ்றோம் பாருங்க. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில ஒரு அன்ரெஸ்ட் நடக்குது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு இந்தியா ஒரு முடிவுகளை எடுக்குது. நாங்க முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு இவர்களுக்கு தெம்பு இல்லை. முப்பத்தி ஆறு தடவை ட்ரம்ப் சொல்றாப்புல, நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன். அதை இவங்க உணர்வுல எங்கேயாவது ரத்தம் கொதிக்கும் இல்லையா? பரத் மாதாக்கி கடைசியில கத்துனார, பரத் மாதாக்கி கொதிக்க கொதிக்கட்டுமே. எங்கேயோ இருந்துகிட்டு அமெரிக்கால இருந்து பேசுறான், எங்க போச்சு உன்னுடைய தேசப்பற்று, தேச உணர்ச்சி? யாரை ஏமாத்துறீங்க? அப்ப அங்க போய் அடிமையா கிடக்குறீங்க. காலையும் காலில் உள்ள சுண்டு விரலையும் பிடிக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்க, சர்வத்தையும் அடக்கிட்டு இருக்கீங்க. இங்க வந்துகிட்டு எடப்பாடி பழனிசாமி அவங்களெல்லாம் அடக்கிக்கிட்டு அவங்க வாயில மிதிக்கிறீங்க. அப்ப அப்ப எவ்வளவு பெரிய கோழைகள், கவர்ட்ஸ் இவங்க சொல்றாங்களே மீண்டும் மீண்டும் கவர்ட்னு, எவ்வளவு பெரிய கோழை இவர்கள்.
இந்த பிஜேபி சொல்றதை தாண்டி இன்னைக்கு விஜய் அதானே சொல்றாரு ஏடிஎம்கே பத்தி. எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி என்ன, இன்னைக்கு யார் கையில இருக்குது, எப்படி இருக்குன்னு அவரே வந்து
இது மறுபடியும் பாருங்க, மோடி பேச்சில் ஒரு முறை கூட ட்ரம்ப்னு சொல்லி வார்த்தை சொன்னது கிடையாது. விஜய் பேச்சில் ஒரு முறை கூட அமித்ஷான்னோ மோடின்னோ சொன்னது கிடையாது. நீங்க அதாவது அதிமுகவை திட்டலாம், அதாவது அடிக்க வாகா இருக்கக்கூடியது, அதாவது சாஃப்ட் டார்கெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சாஃப்ட் டார்கெட்ஸ்னா மேனேஜர் வீடு ஆஃபீஸில் திட்டிருப்பாரு, கடுமையான டென்ஷன்ல வருவான், வந்த உடனே புள்ளியில போட்டு அடிப்பான் வீட்டில். இந்த டென்ஷனை எங்கேயாவது அடிச்சுக்கலாம்னு ஒரு இது இருக்குல்ல. விஜயை பொறுத்தவரையிலும் இங்கே வாட்டமாக அடிக்கிறதுக்கு அதிமுக இருக்குது, அது திமுக கூட அவரால் அடிக்க முடியாது. அதுதான் நிலைமை, சரிங்களா? அவரு அவர் வாயால அழுத்தமாக பாஜக என்றோ பாஜக தலைவர்கள் குறித்தோ ஒரு வார்த்தை சொல்ல முடியாது. இதே நிலைமையில தான் மோடியும் மோடியினுடைய அடியாளான அமித்ஷாவும் இருக்கிறாரே தவிர மற்றபடி இவர்கள் எல்லோருமே அடிமைகள் தான். துணிந்து பேசுவதற்கு இன்னைக்கு முதல்வர் சொல்றார் இல்லையா, ஜனநாயகத்துக்கு எதிரான முதல்வர் பேசுகிறார், ராகுல் காந்தி பேசுகிறார், இவர்களெல்லாம் கட்ஸ், தோல்வி பயத்தை பற்றி இல்லை, எதிர் எவ்வளவு பெரிய வலுவான பிரச்சனை வந்தாலும் அடிச்சு தூக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஜெயிக்க வைப்பீங்கிற நம்பிக்கை இல்லையா? ஜனநாயகம் செத்து விடக்கூடாது, ஜனநாயகத்தில் நான் ஜெயிக்கணுங்கிறது இல்லை, ஜனநாயகம் ஜெயிக்கணும். அதுக்காக போராடிட்டு இருக்காரு ராகுல் காந்தியும் முதல்வர் ஸ்டாலினும். சும்மா அதனால இது ஒரு பெரிய ஒரு போராட்டங்க. நீங்க வந்து எங்கேயோ ஒரு காலகட்டத்தில் வந்து சுதந்திரம் நடந்துச்சு, காந்தி போராடினாரோ அதெல்லாம் கிடையாது. இப்போ நடக்கிறதே ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்துக்கான வேட்கை தான். இந்த நாட்டை ஆக்டோபஸ் மாதிரி பிடிச்சி நெருக்கி கழுத்தை அமுகிட்டு இருக்கக்கூடிய இந்த பாசிச காவி பாஜக கிட்ட இருந்து விடுவிப்பதற்கான போராட்டத்தில் ஒவ்வொரு துகளும் பெரிய விஷயம்தான். அதுல நீங்க கடைக்கோடி தொண்டன், திமுக தொண்டனா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் தொண்டனா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு எதிர்கட்சியினுடைய ஆளும் தொடர்ந்து போய் இயங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இவர்கள் காணாமல் போவார்கள்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.